Taste Daily. Taste the Daily.
பாஷா திரைப்பட பாணியில் நடைபெறவிருந்த கேங் வார், தம்பி வர்சஸ் தம்பி கொலைக்கு பழி தீர்க்கும் படலம். கேங் வாருக்காக பட்டை தீட்டி குவித்து வைக்கப்பட்டிருந்த பட்டா கத்திகள். வடசென்னை பகுதியில் ஆக்டிவாக இருக்கும் இரு ரவுடி குரூப்களுக்கு இடையே கேங் வார் நடைபெறப்போவதாக வியாசர்பாடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அலர்ட் மோடுக்கு சுவிட்சான போலீசார் வடசென்னை பகுதியில் ரவுடி குரூப்புகளின் நடமாட்டத்தை ரகசியமாக கண்காணிக்க தொடங்கினர். அதில் ரவுடி ரமேஷ் மற்றும் அவனது தம்பியான முருகன் குரூப்பின் செயல்பாடுகளில் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்களது வீடுகளில் அதிரடி சோதனை நடத்திய போலீசார் 51 பட்டாக்கத்திகள் மற்றும் 2 இரும்பு ராடுகளை பறிமுதல் செய்தனர். ரமேஷும் முருகனும் பிரபல ரவுடி தாதாவான நாகேந்திரனின் சகோதரர்கள் என்ற நிலையில் கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்த பி கேட்டகரி ரவுடியான மோகன்தாஸை பழி தீர்க்க காத்திருந்தது தெரிய வந்தது. அதே நேரத்தில் ரவுடி மோகன்தாசும் ரவுடி ரமேஷ் மற்றும் முருகனை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டிருந்தது தெரிய வந்தது. இப்படி வடசென்னையில் நடக்கவிருந்த கேங்வாரை விளக்க வேண்டும் என்றால் வடசென்னை படத்தின் இன்ட்ரடக்ஷன் போலத்தான் சொல்ல வேண்டும். கொலை, கட்ட பஞ்சாயத்து என வடசென்னையில் ரவுடி தாதாவாக கொடிகட்டி பறந்தவர்தான் நாகேந்திரன். ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் தாதா நாகேந்திரன் இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் கைதாகி இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் கொலை வழக்கு ஒன்றில் சிறைக்கு சென்று வந்த நாகேந்திரன் வியாசர்பாடி பகுதியில் சாராயம் காய்ச்சி விற்று வந்த நிலையில் அதே பகுதியில் கள்ள சாராயம் விற்கும் இல்லாமல்லி என்பவரோடு பகையை வளர்க்கவே இரு குழுவினருக்கும் இடையே அவ்வப்போது மோதல் ஏற்பட்டு வந்த நிலையில் இரு தரப்பிலும் உயிர் பலிகள் நிகழ்ந்து அதுவே பழிக்கு பழி தீர்க்கும் கொலை படலமாக உருவெடுத்திருக்கிறது. இதில் நாகேந்திரன் இல்லாமல்லியை வெட்ட அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதனையடுத்து நாகேந்திரனால் பாதிக்கப்பட்ட இல்லாமல்லி அவரை கொலை செய்ய திட்டமிட்டார். இதில் 1999ஆம் ஆண்டு நாகேந்திரனின் தம்பி பிர்லா போஸை இல்லாமல்லி கேங் கொலை செய்ய அதற்கு பழி தீர்க்கும் விதமாக இல்லாமல்லி தரப்பான ஸ்டான்லி சண்முகன் என்பவரை நாகேந்திரன் தரப்பு இரத்த வேட்டையாடியது. இதில் நாகேந்திரனுக்கு 10 வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. அன்று முதல் நாகேந்திரன் சிறையில் இருந்தவாறே வடசென்னையில் பல வேலைகளை செய்து வந்தார். சிறையில் இருந்தபடியே தனது தம்பியின் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக 2002ஆம் ஆண்டு தேசிங்கு என்பவரையும் 2003ஆம் ஆண்டு ஸ்டான்லி சண்முகத்தின் தம்பி பிரபா என்பவரையும் கொலை செய்தார்.
இருந்தும் ரவுடி தாதா நாகேந்திரனின் கோபம் அடங்கவில்லை. தான் எப்படி ரத்த சொந்தத்தை இழந்து பரிதவித்தேனோ அதே போல இல்லாமல்லியின் ரத்த சொந்தத்தை கருவறுக்காமல் விடமாட்டேன் என கொக்கரித்தார் நாகேந்திரன். அதன்படியே 2020ஆம் ஆண்டு பெண் தாதா இல்லாமல்லியின் மகன் விஜய்தாஸை வெட்டி சாய்த்தது ரவுடி நாகேந்திரன் தரப்பு. கொரோனாவால் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட போதிலும் வியாசர்பாடியில் காரில் வந்திறங்கிய நாகேந்திரன் தரப்பு விஜய்தாஸை அரிவாளால் சர்ரமாரியாக வெட்டி கொன்றது. மகனை இழந்த ஆத்திரத்தில் நாகேந்திரனை பழி தீர்க்க இல்லாமல்லி காத்திருந்த நிலையில் உடல்நலக்குறைவால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக உயிரிழந்தார். இந்த நிலையில்தான் நாகேந்திரனின் தம்பி பிர்லா போஸ் கொலைக்கு பழி தீர்க்க அவனது மற்றொரு தம்பிகளான ரவுடி ரமேஷ் மற்றும் முருகன் தயாராகி கொண்டிருக்க, விஜய்தாஸ் கொலைக்கு நாகேந்திரனின் தம்பிகளை கருவறுக்க இல்லாமல்லியின் மற்றொரு மகன் மோகன்தாஸ் ஸ்கெட்ச் போட்டிருக்கிறார். பழிக்கு பழி, ரத்தத்திற்கு ரத்தம் என இரு தரப்பும் மோதிக்கொள்ள காத்திருந்த வேளையில்தான் கேங்வார் நடைபெற உள்ளதை கணித்து பிடித்திருக்கிறது போலீஸ். இதனையடுத்து கொலை செய்ய திட்டம் தீட்டிய ரவுடி நாகேந்திரனின் சகோதரர்களான ரமேஷ், முருகன், அக்கா மகன்களான தம்பிதுரை, தமிழழகன் ஆகிய 4 நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றனர்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.